நேற்று அம்பி, இன்று அந்நியன், மாறி மாறி பேசுகிறாரா பிரதமர்? வசமாக சிக்கிய மோடி, வறுத்தெடுக்கும் முன்னாள் அமைச்சர் சிதம்பரம். கடந்த ஏப்ரல் மாதம் ராஜஸ்தானில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் மோடி, இந்துக்களின் பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க நினைக்கிறது காங்கிரஸ். இதன் பொருள் அவர்கள் இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் ஊடுருவல்காரர்களுக்கு செல்ல வேண்டுமா? இதை நீங்கள் அங்கீகரிப்பீர்களா? இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காது என சர்ச்சையாக பேசினார். இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள் என நாட்டின் பிரதமர் மோடி பேசிய சர்ச்சை பேச்சுக்கு நாடு முழுவதும் பலத்த கண்டனம் எழுந்து வந்தது. இதையடுத்து பிரதமர் மோடி கடந்த பதினான்காம் தேதி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் ராஜஸ்தானில் பேசிய சர்ச்சை பேச்சு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அதிக குழந்தைகளை பற்றி பேசும்போது இஸ்லாமியர்களை மட்டுமே பேசினேன் என்று உங்களுக்கு யார் சொன்னது? இஸ்லாமியர்களுக்கு ஏன் அநியாயம் செய்கிறீர்கள்? ஏழை குடும்பங்களிலும் இதுதான் நிலை. வறுமை இருக்கும் இடத்தில் அவர்களின் சமூக வட்டத்தை பொருட்படுத்தாமல் அதிகமான குழந்தைகள் உள்ளனர். நான் இந்து என்றோ அல்லது இஸ்லாமியர்கள் என்றோ குறிப்பிடவில்லை. ஒருவர் எவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கூறியுள்ளேன். உங்கள் குழந்தைகளை அரசே கவனிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி விடாதீர்கள். என் நாட்டு மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். நான் இந்து முஸ்லிம் பிரிவினை பற்றி பேசும் நாளில் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாக இருப்பேன். மேலும் நான் இந்து முஸ்லிம் என்று வேறுபாடு பார்க்க மாட்டேன். இதுதான் என் தீர்மானம் என்று கூறினார். இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலத்தில் கடந்த புதன்கிழமையன்று பாஜக சார்பில் நடத்தப்பட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், நாட்டின் வளங்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் உரிமை என காங்கிரஸ் அரசு வெளிப்படையாக கூறியது. இதை முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கூறிய கூட்டத்தில் நான் கலந்து கொண்டு எனது ஆட்சேபனையை தெரிவித்தேன். காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தனித்தனி பட்ஜெட்டை ஒதுக்க விரும்பின. இஸ்லாமியர்களுக்கு பதினைந்து சதவீத பட்ஜெட் ஒதுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் விரும்புகிறது. தனி இந்து மற்றும் முஸ்லிம் வரவு செலவு திட்டங்கள் நாட்டுக்கு நன்மை தருமா? குஜராத் முதல்வராக இருந்த நான் தான் முதலில் அதை எதிர்த்தேன். காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களை மகாராஷ்டிராவில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற அனுமதிக்க கூடாது. முதல் நான்கு கட்ட தேர்தல்களில் மகாராஷ்டிரா இந்தியா கூட்டணியை வீழ்த்தியது என்பதுதான் உண்மை.
காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் ஆட்சிக்கு வந்தால் மக்களை பிளவுபடுத்த முயற்சிப்பார்கள். காங்கிரசின் இளவரசரும் இந்தியா கூட்டணியும் சமாதானப்படுத்தும் பழைய விளையாட்டை விளையாடி வருகின்றன. பட்டியலின, பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அவர்கள் கண்காணித்து வருகின்றனர். அவர்கள் தங்கள் சோதனைகளை தொடங்கி தங்கள் ஆய்வகத்தில் கர்நாடகாவை மாற்றியுள்ளனர். கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே இரவில் முஸ்லிம்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்துள்ளனர். காங்கிரசுக்கு இந்து முஸ்லிம் அரசியல் மட்டுமே தெரியும். அவர்களுக்கு வாக்களிப்பவர்களுக்கே வளர்ச்சி. நான் அவர்களை அம்பலப்படுத்தும் போது மோடி வகுப்புவாத அரசியலில் ஈடுபடுகிறார் என அவர்களின் சுற்றுச்சூழல் அமைப்பு அலறுகிறது. அவர்களின் செயல்களுக்கு வரலாறு சாட்சி. நாட்டை ஒன்றாக வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? இந்தியர்களை இப்படி பிரிப்பது நல்லதா என்று கூறி பிரதமர் மோடி காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பிரதமர் மோடி கூறிய கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது: பிரதமரின் அறிக்கைகள் மேலும் மேலும் வினோதமானவை. அவருக்கு உரை எழுதுபவர்கள் தங்களின் சமநிலையை இழந்துவிட்டதை இது காட்டுகின்றன. நேற்று இந்து முஸ்லிம் பிரிவினையில் விளையாடினால் பொது வாழ்வில் இருக்க தகுதியற்றவன் நான் என கூறினார். இன்று அவர் தனது வழக்கமான விளையாட்டாக இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து விளையாடுகிறார். மத்திய பட்ஜெட்டில் பதினைந்து சதவீதத்தை முஸ்லிம்களுக்கு மட்டுமே செலவிட மன்மோகன் சிங் திட்டம் தீட்டியுள்ளார் என்ற பிரதமரின் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது. இது யூனியன் பட்ஜெட். இரண்டு பட்ஜெட்டுகள் எப்படி இருக்க முடியும்? பிரதமரின் அறிக்கைகளை இந்திய மக்கள் மட்டுமல்ல உலகமே உற்று பார்க்கும். இது இந்தியாவுக்கு பெருமை சேர்க்காது என குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த போது இந்து என்றோ அல்லது இஸ்லாமியர்கள் என்றோ குறிப்பிடவில்லை என பேசிய பிரதமர் மோடி மீண்டும் இஸ்லாமியர்கள் குறித்து பேசியதை நெட்டிசன்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்து பிரதமர் மோடி பேசிய இரண்டு வீடியோக்களை இணைத்து காங்கிரஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இது தற்போது வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.